மகாபெரிவாச்சரணம். மார்கழி மாதம் என்று சொன்ன உடனே நமக்கு திருப்பாவை மட்டும்தான் நம்ம சொல்றது ஞாபகம் வருது. அடுத்ததாக என்ன நாம நினைக்கிறோம் அப்படின்னா, ஆண்டாள் கண்ணனுடன் கலந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஞாபகம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டாள் என்ன செய்வாள் என்றால், ஒவ்வொரு நாளும் மாலை தொடுத்து அதை அந்த ரங்கனுக்கு கொடுக்கும் பொழுது தான் போட்டு அழகு பார்ப்பாளாம். இப்போ அழகு பார்க்கறது எப்படி பார்க்கிறாள்? அந்த கண்ணாடி முன் நின்று அழகு பார்க்கிறாள். அப்படி பார்க்கும்போது அங்கே யார் அவளுடைய கண்களுக்கு தெரிகிறார் என்றால், அதோ அந்த கண்ணபெருமான் தான் தெரிகிறானாம். இப்படித்தான் இந்த ஜீவனும், ஜீவன் எதற்காக இத்தனை நல்விஷயங்களை செய்ய வேண்டும், எதற்காக இந்த பக்தி மார்க்கத்தில் செல்ல வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை நாம் தெரிந்து கொள்வதற்காக, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தை தெரிந்து கொள்வதற்காக. ஆக பார்க்கக்கூடிய பொருளெல்லாம் பிரம்மமாக தெரிகிறது என்றால் நாம் அந்த பிரம்மத்தை அடையாளம் கண்டு கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். நம்மை நாம் பார்க்கும் பொழுது கூட நாம் இந்த பெயர் இது எல்லாம் நமக்கு நினைவு வராமல் அந்த பகவானின் நினைவு வந்தால் இதோ நாமும் ஆண்டாளைப் போல மாறிவிட்டோம் என்றுதான் அர்த்தம். இப்படியெல்லாம் நாம் மாறி இருந்தால் மட்டுமே இந்த மார்கழியில் நாம் திருப்பாவை பாடியதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த மார்கழி நோன்பு நோற்றதிலும் அர்த்தம் இருக்கின்றது. இப்படி செய்ததால் இந்த மார்கழி மாதமே நாமும் கண்ணனை அடைவதற்கு அந்த ஆண்டாளை போல முயற்சி செய்தோம் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. மகா பெரியவாச்சரணம்.